Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல டேஸ்டியான சாஃப்டான ஆப்பமும் அதுக்கு சூப்பரான தேங்காய் பாலும் தாங்க. ஆப்பம் செய்கிறதுக்காக ஒன்றரை டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசியும் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் இந்த காட்டியிருக்கிற டம்ளரில் மெஷர் பண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சு இங்கே காட்டியிருக்கேன். இதே டம்ளர் தான் நான் எல்லா மெஷர்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. நீங்கள் எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அதவே எல்லாத்துக்கும் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தேங்காய் துருவல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முழு தேங்காயை யூஸ் பண்ணியிருக்கேன். மூணு டம்ளர் அரிசிக்கு ஒரு தேங்காய் ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். துருவி எடுத்து வச்சுட்டு அரிசியும் தேங்காயும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. என்ன தான் நம்ம நைஸாக அரைச்சாலும் இந்த தேங்காய் துருவல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பார்க்க பருப்பருன்னு தான் இருக்கும், பட் மாவு சாஃப்டாக தான் இருக்கும். இதுக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்தை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போது இதையும் அரைச்சி மாவாக எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அரிசி தேங்காய் மாவு கூட இந்த உளுந்து மாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். கலந்த பிற்பாடு மாவை கொஞ்சம் நேரம் நம்ம புளிக்க வைக்கணும். நம்ம தோசை மாவு புளிக்க வைக்கிற மாதிரியே. இப்போ சம்மர் அப்படிங்கிறதுனால நீங்கள் காலையில் மாவு அரைச்சி வச்சிங்கன்னா நைட்டுக்கு ஆப்பம் செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த மாவு வந்து ஒரு குறைஞ்சது நாலஞ்சு மணி நேரமாவது புளிக்கிறதுக்காக வச்சிடலாம். தேங்காய் பால் செய்கிறதுக்காக நான் இங்கே ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை தேங்காய் சேரும். மூணு மூடி தேங்காய் மொத்தமாக. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காயை வந்து புழிஞ்சு பால் எடுக்கணுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சலடை வச்சு
தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்துக்கலாம். அது நல்லா திக்காக இருக்குங்க. ஒரே ஒரு கப் அளவு தான் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா.
ஸோ இந்த மாதிரி நல்லா வடிச்சு எடுத்த பிற்பாடு அந்த தேங்காய் சக்கை இருக்கும் இல்லையா, அதை திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இன்னும் ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை திரும்பவும் அரைச்சி அதுலேருந்து தேங்காய் பாலை வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போவும் நான் பெரிய சலடை வச்சு தான் வடித்து எடுத்துக்கிறேன். இப்போது தேங்காய் பால் எல்லாத்தையும் நல்லா வடித்த பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சம் திக்காக அங்கங்கே சக்கை இருக்கிற மாதிரி தெரியும் இல்லையா, அதனால் வந்து சின்ன கண் இருக்கிற சலடில் திரும்பவும் ரெண்டாவது டைம் நான் வடிச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஒரு நல்ல லேசான துணியை வச்சு கூட இதை வடிச்சுக்கலாம், ரொம்பவே சுத்தமாக கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி வடித்த பிற்பாடு இந்த பால் கூட நம்ம இனிப்பு சேர்க்க போகிறோம். இனிப்புக்காக நான் வந்து வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சேர்த்துக்க போகிறேன். அடுப்பில் வச்சு கொதிக்கக்கூடாது, அதனால அடுப்பை ஆஃப் பண்ணியிருக்கிற டைம்லேயே தேங்காய் பாலை அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு இது கூட வந்து அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை நான் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் அரை கப்போ இல்லை முக்கால் கப்போ வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
நல்லா கரைஞ்ச பிற்பாடு அதில் தூசி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வந்து வடித்து எடுத்துருங்க. இன்னொரு டைமு சுத்தமான உங்களுக்கு தேங்காய் பால் கிடச்சிரும். இதை வந்து திரும்பவும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் வச்சு கொஞ்சம் லைட்டாக அதை சூடாகிற அளவுக்கு வைங்க, போதும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது தேங்காய் பாலை, அதோட டேஸ்ட்டும் மாறிடும், டெக்ஸ்சரும் மாறிடும். இந்த மாதிரி தேங்காய் பால் வந்து கொஞ்சம் நல்லா சூடேறி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆப்பம் செஞ்சிடலாம். மூடி வச்சுருந்தோம் இல்லையா ஆப்ப மாவு, அது பாருங்கள் நல்லா புளிச்சு உங்களுக்கு ரெடியாகி கிடச்சிருக்கு. நல்லா சாஃப்டாக பாருங்கள் எந்த அளவுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதிலிருந்து கொஞ்சம் போல் மட்டும் நான் மாவு எடுத்து உங்களுக்கு தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆப்பம் செஞ்சு காட்டுறேன். இந்த மாவு நல்லா திக்காக இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். நான் இதிலிருந்து கொஞ்சமாக இப்போ மாவு எடுத்து ஆப்பம் ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. திக்காக இருந்ததுன்னா ஆப்பம் செய்ய முடியாது, ஸ்ப்ரெட் ஆகாது. இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஆப்பம் செஞ்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. அதில் ஆப்ப மாவை சேர்த்த பிற்பாடு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, தோசை ஊற்றுற மாதிரி. சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வருது பாருங்கள், சின்ன சின்ன ஓட்டைகள். இது மேலே கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், லைட்டாக உங்களுக்கு செவந்து கிடச்சிருக்கும், பார்க்கவே அருமையாக இருக்கும் கோல்டன் கலரில். ஸோ இது கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆப்பம் நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பமோட தேங்காய் பால் அருமையான காம்பினேஷனாக இருக்கும். குழந்தைங்க சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாஃப்டான டேஸ்டியான ஆப்பம் ரெடி. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.